திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயம் எல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்து நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. குருவே சரணம், குருவே துணை. அருளே சரணம், அருளே துணை. திருச்சிற்றம்பலம். ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வந்தனங்கள். அன்பு உள்ளங்களே, நாம் வர்மவாத எண்ணெய்ன்னு சொல்லிட்டு கைகால் மூட்டு வலி, இடுப்பு வலி, தசை பிடிப்பு, அதாவது தீராத ரணப்புண், அதாவது சர்க்கரை இருக்கிறவங்களுக்கு கூட இந்த கைகால் மூட்டு வலி தைலம், இந்த மேலே இந்த தைலத்தை நீங்கள் ஆயிலை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உள்ள வெளியில் இருக்கக்கூடிய புண்ணு வந்து சரியாகும். ஆமாங்க, நல்ல சிறப்பான தைலங்க. ஆமாம், நல்ல எலும்பு, உடைந்த எலும்பு இந்த தைலத்தை பயன்படுத்துனீங்கன்னா விரைவாக கூடி வரும். அதாவது ஜவ்வு தேய்மானம், வயது ஆக ஆக எல்லாருக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. ஜவ்வு தேய்மானம் ஆகுது. கால் குடைச்சல் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தாவோ, அதிக நேரம் நின்றுட்டு இருந்தாவோ இந்த கால் வந்து குடைச்சல் அதிகமாக ஏற்படும். அதாவது காலில் வந்து எலும்பில் பார்த்திங்கன்னா ரொம்ப சூடு அதிகமாக இருக்கும். உடம்புல வந்து சூடு எலும்பில் அதிகமாக ஏறிடுச்சுனாவே கை கால் குடைச்சல், மேலே எப்போ பார்த்தாலும் உஷ்ணம் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த உஷ்ணம் வந்து வெட்ட சூடு அதிகமானாவே ரத்தம் என்ன ஆகும்னா ரத்தம் சுண்டி போயிடும். உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் ட்ரை ஆகிடும், அதாவது வற்றி போயிடும். எல்லா சத்துக்களையுமே வந்து இந்த வெட்ட சூடு வந்து என்ன பண்ணிடும்னா உடலை வறட்சி தன்மைக்கு கொண்டு போயிடும். அதனால் வந்து கட்டாயமாக எல்லோரும் வந்து உடம்பை வந்து சமநிலையாக வச்சுக்கணும். வெப்பச்சூட்டை வந்து நம்ம எப்பயுமே சமநிலையாக வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் வாரம் 2 நாள் வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கிற முறையை நம்ம சித்தர் பாரம்பரிய தமிழ் மரபில் இருந்த ஒன்று. அதனால் வந்து வள்ளலார் அவர்கள் வந்து எல்லா சித்தர்களுமே வந்து எண்ணெய் தேய்ச்சி தான் குளிக்க சொல்கிறாங்க. அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளித்து உடம்பினுடைய வெப்பத்தை சமநிலை முதல்ல படுத்திக்கிட்டோமா நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நோய் பிணி வராத அளவுக்கு உடம்பை பார்த்துக்கலாம், ஆயுள் நீடிக்கும். அதனால் உடம்புல வந்து இந்த கைகால் மூட்டு வலி தைலம் சிறப்பாக கேட்கும். எலும்பு விரைவாக கூடும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். இந்த மூச்சு தப்பு விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும். அப்ளை பண்ணிக்கிட்டு சின்னதாக அந்த விரல்களில் சின்னதாக மசாஜ் செஞ்சால் போதும். இந்த வர்ம புள்ளிகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, விரல், இந்த விரலுடைய நுனி பகுதிகளில் ஒவ்வொரு விரலுடைய நுனி பகுதிகள் சும்மா ஆயில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப ப்ரெஷர்லாம் கொடுக்கக்கூடாது. அப்படியே பூ போல் இப்படி தடவிட்டு விட்டுருங்க, அவ்வளோதான், சரியாயிடும். இரண்டாவதாக நம்மக்கிட்ட கிடைக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா கண் நேத்திர தைலம். இது வந்து தூரப்பார்வை பிரச்சனை சரியாகும், கண் எரிச்சல், கண்ணில் இருக்கக்கூடிய வெட்டை சூடை வெளியேற்றும், கண்ணில் இருக்கக்கூடிய அழுக்களை எல்லாம் வெளியேற்றும், கண் புரை விழுவதை முற்றிலுமாக தடுத்துரும், கண் ஒளி பிரகாசிக்கும், கண் ஒளி வந்து பெருகும், கிட்ட பார்வை தூரப்பார்வை எந்த பிரச்சனையாலும் கண் சம்மந்தப்பட்ட 96 வகையான நோய்களுமே சரியாகுங்க. ஆமாம், இது வந்து நாம் வந்து சித்தர் முறையில் மூலிகையெல்லாம் சேர்த்து தயாரிக்கப்பட்டது. அதனால் வந்து இதை நீங்கள் வந்து எல்லாரும் அவசியமாக அந்த கண், நம்ம தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன்னு சொல்லுவோம். கண்டிப்பாக இன்றைக்கி மாதத்தில் ஒரு நாள் கூட நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற பழக்கத்தை விட்டுட்டோம். அதனால் உடம்புல அதீத உஷ்ணம் எல்லாருடைய உடம்புலையுமே இருக்குது. இன்றைக்கி அதீத உஷ்ணம் இல்லாத உடலே இல்லை. எந்த உடம்பாக இருந்தாலும் எல்லா உடம்புலையும் நோய் இருக்கக்கூடிய சூழல் தான் இன்றைக்கி இருக்குது. ஏன்னா நம்ம இயற்கையான வாழ்வியலை விட்டு வெகு தூரம், சொல்ல முடியாத அளவுக்கு வெகு தூரம் போயிட்டு ஒரு 5%, 5% மட்டுமே இந்த இயற்கையோடு நாம் ஏதோ அதுவுமே அந்த 5% உணர்வுகள் இயற்கை உணர்வோடு ஒன்றாமல் எல்லாத்தையும் கடமைக்காக நம்ம வாழ்வியல் வாழ்ந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறதுனால தான் நம்ம உடம்புல எல்லா விதமான நோய்களும் உண்டாகுது. நம்முடைய குணங்கள் வந்து சமநிலையாகவே இருக்க மாட்டேங்குது. அதுக்கு எல்லாமே காரணம் இயற்கை வாழ்வியல் அப்படிங்கிற அந்த இயற்கை உணவு. அந்த இயற்கை உணவுலேருந்து நம்ம விட்டு வெளியேறிட்டோம். இயற்கை உணர்வு நம்மக்கிட்ட இல்லை. அதாவது இயற்கை உணர்வு, இயற்கை குணங்கள், இயற்கை செயல்பாடு அப்படிங்கிற இந்த 3 விஷயமும் கட்டாயமாக இன்னைக்கு பெருமளவில் இல்லை. அதுதான் காரணம் எல்லா நோய் பிணிகளுக்கும் நம்முடைய ஆயுள் பலம் குறைபடுவதற்கு காரணமும் அதுதான். அதனால் நம்மக்கிட்ட வந்து கண் நேத்திர தைலம் இருக்குது. இது 2 நாளுக்கு ஒரு முறை அவசியமாக எல்லாருமே வந்து காலை சூரிய உதயத்துக்கு முன்னே ஒரு 6 மணி, காலை ஒரு 6 மணி, மாலை ஒரு 6 மணி இடையில வந்து நம்ம என்ன நினைக்கிறாங்க சில பேர், எனக்கு நேரம் இல்லை, சாப்பிட்டு வந்து நான் வந்து இந்த என் கண்ணுக்கு எண்ணெய் விடலாம்னு கேட்குறாங்க. சாப்பிட்டு வந்து இரவு நேரங்களில் 6 மணிக்கு மேலே 6 to 6:30க்குள்ளே விடலாங்க. அதுக்கு மேலே எண்ணெய் வந்து கண்ணுக்கு விடக்கூடாது. ஏன்னு கேட்டால் நீங்கள் அதுக்கப்புறம் உடம்பு வந்து ஒரு வெப்பச்சூடோடு வருது, வெளியில் வேலையெல்லாம் செஞ்சுட்டு வரீங்க, அதுக்கப்புறம் சாப்பிட்ற நேரம் இருக்குது, சாப்பிட்டா செரிமானத்துக்கு அதுக்கு ஒரு நேரம் இருக்குது. ஏன்னா சாப்பிட்டதுக்கு பிறகு உள்ளே இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சுரப்பிகளும் வந்து என்ன ஆகுது, அந்த உணவை வந்து செரிமானம் பண்ணி, அந்த உணவை செரிமானம் பண்ணி சத்துக்கள் எல்லாம் பிரித்து எடுத்து அடுத்து வந்து அடுத்தடுத்த வேலைகளை உடம்பு வந்து தயார் பண்ணுது. அந்த நேரங்களில் நாம் நம்ம உடலுக்கு வேறு எந்த ஒரு விஷயமும் எடுக்கக்கூடாது. அதனால் இந்த கண் தைலம் வந்து காலையில் ஒரு 6 to 7, சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா மாலை பொழுது ஒரு 6 to 6:30 போதுங்க. அதாவது வாரத்தில் 2 நாள், அதாவது வாரத்தில் 3 நாளைக்கு நீங்கள் விடலாம். 2 நாளைக்கு ஒரு முறை, 2 நாளைக்கு ஒரு முறை இந்த கண் தைலத்தை நீங்கள் விடலாம். ஒவ்வொரு சொட்டும் 2 சொட்டு விடலாங்க. அதிகபட்சம் 2 சொட்டு, ஒரு கண்ணுக்கு 2 சொட்டு வீதம் விடலாம். ஒவ்வொரு சொட்டும் விடலாம். அதனால் விட்டு ஒரு 20 நிமிடம் இருந்தீங்கன்னா கண் நல்லா நம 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 நமன்னு நல்லா அரிக்குங்க. கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட நீர் எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு வரும். அப்படியே அழுக்கு, கெட்ட நீர், உள்ளே இருக்கக்கூடிய பீழை, இந்த எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா கண்ணில் இருக்கக்கூடிய நோய் தொற்று எல்லா விஷயத்தையும் வெளியில் அப்படியே நீராக வெளியில் எடுத்துகிட்டு வரும். கண் எரிச்சலாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அது நல்ல விஷயந்தான், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது என்னென்னா நல்லெண்ணெயில் சில மூலிகைகள்லாம் சேர்த்து சூரிய வெளிச்சத்தில் வச்சு நாம் பிரார்த்தனை வச்சு எடுக்கக்கூடிய விஷயந்தான். அதனால் கண் நேத்திர தைலத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரலாம். அதாவது அறுவை சிகிச்சை செய்தவங்க மருத்துவருடைய ஆலோசனை செய்து நீங்கள் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். அறுவை சிகிச்சை செய்தவங்க பயன்படுத்த கூடாதா அப்படிங்கிறதுலாம் இல்லை, பயன்படுத்தலாம். மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு பயன்படுத்தலாம். அதையும் தாண்டி ஒரு விஷயம் சொல்லணும்னா, கண் அறுவை சிகிச்சை செய்தவர்கள் ஒரு 4 மாதங்களுக்கு பிறகு நீங்கள் ஒவ்வொரு சொட்டு கண்ணுக்கு விடலாம். அதுவும் நீங்கள் மருத்துவருடைய ஆலோசனை கேட்டுக்கிட்டு நீங்கள் பின்பற்றுவது ரொம்ப சிறப்பு. அதுக்கு முன்னாடி இந்த கண் அறுவை சிகிச்சை செய்யாத எல்லாருமே இதை வந்து தாராளமாக வந்து பயன்படுத்தலாங்க. குழந்தைகளுக்கு எல்லாம் பெரியவங்கள்லேருந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத அந்த முறையை மட்டும் பின்பற்றிக்கிட்டு வந்தாவே நம்ம உடம்புல தேவையான சத்துக்கள், கண் ஒளி பிரகாசம் எல்லாமே நமக்கு சரியாக கிடச்சிரும். அதனால் இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கிற முறையை கட்டாயமாக அவசியமாக எல்லாம் பின்பற்றுங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து கண் நேத்திர தைலம் இரண்டாவதாக கிடைக்கப்படும். அடுத்து மூன்றாவதாக நம்மக்கிட்ட கிடைக்கிறது பார்த்திங்கன்னா, தலைவலி பிரச்சனை அப்படின்னா இந்த தைலத்தை தடவிட்டு அமைதியாக கொஞ்ச நேரம் வந்து அதாவது வந்து பார்த்திங்கன்னா வலது கை பக்கம் ஒரு கிழிச்சு படுக்கணும். தலைவலி, உடம்பு வந்து சூடு, அதீத சூடோடு இருக்குது அப்படின்னா சின்னதான விஷயந்தாங்க டிப்ஸு. உடம்பு அதீத சூடோடு இருக்குது, உஷ்ணமாக இருக்குது, தலைவலி எனக்கு அதிகமாக இருக்குதுன்னா தயவு செஞ்சு யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் ஓய்வு கொடுத்தே ஆகணும் உடம்புக்கு. அதனால் வந்து அமைதியாக போயிட்டு வேலை செய்கிற இடமா இருந்தால் அமைதியாக யார்ட்டையும் அதிகமான பேச்சுவார்த்தை கொடுக்காம இந்த தலைவலி தைலம் நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கலாம், உங்களுடைய பேக்கில் வச்சுக்கலாம். வேலை போகிற இடங்களில் வெளியில் ட்ராவலிங் பண்ணுறதுனால இது வந்து உங்களுக்கு எளிமையாக இருக்கும். இது வந்து கைகால் மூட்டு வலிக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம், சிறப்பாக கேட்கும். கைகால் மூட்டு வலிக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அதே சமயம் தலைவலிக்கும் இதை பயன்படுத்தலாம். 2 வேலை செய்யும், சிறப்பாக செய்யுங்க. அற்புதமான தைலங்க, வாங்கி பயன்பெறுங்க. அதனால் வந்து உடம்பு உஷ்ணம் அதிகமாக இருக்குது, தலைவலி அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, வலது கை, நம்மளுடைய வலது கை பக்கம் ஒரு கழிச்சு படுத்திங்கன்னா இடது கை வந்து மேலே இருக்கும். அப்போ சந்திரக்கலையில் சுவாசம் ஓடும்போது நம்முடைய அந்த உடல் சூடு வந்து சமநிலையாகும். உடல் சூடு சமநிலையாகும். அந்த மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கோளாறுகளுமே சரியாகும். ஏன்னா அந்த உடம்புடைய வெப்பச்சூடும் நம்மளுடைய எண்ணங்களும் அதிகமாக சூடேற சூடேற சிந்தனை வந்து ஒரு நிலையில் இருக்காது. உஷ்ணம் அதிகமாயிட்டே இருக்க அதிகரிக்க எண்ணங்களும் வந்து தாழ்ந்த நிலையில தான் இருக்கும். தேவையில்லாத நீங்கள் எதையாவது சிந்திச்சு சிந்திச்சு அப்படியே ஒரு டிப்ரெஷன் ஆகிட்டே இருப்பீங்க. அதனால் வந்து 1 மணி நேரம் ஓய்வு எடுத்துக்கோங்க தைலத்தை போட்டுட்டு. அடுத்து அதிகமான மூக்கடைப்பு, மூச்சே விட முடியல, என்னால் வெளியில் எங்கேயும் போக முடியல, சுவாசத்துக்கு மூச்சு விடுறதே ரொம்ப கடினமாக இருக்குதுன்னா அது ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி, முதலுதவி மாதிரிங்க. இந்த தைலத்தை கையில் கொஞ்சோண்டு இப்படி எடுத்துகிட்டு நல்லா ஒரு 10 முறை இழுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அடைப்பு வந்து ரிலீவ் ஆகிடும். மூக்கு அடைச்சிருக்கிறது வந்து என்ன பண்ணுன்னா விடுபட்டுரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபஸ்ட் எய்டு. அதிகமாக டிப்ரெஷன் ஆகி மயக்கம் போட்டு விழுறதும், இந்த சர்க்கரை இருக்கிறவங்கெல்லாம் அதிகமாக பதபதப்பு வந்து அவங்கள அப்படியே வேர்த்து விறுவிறுத்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. சிலர் வந்து ஏதாவது வந்து ஒரு பயத்தில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நினச்சாங்களோ, இது ஏதாவது ஒரு சொல் கேட்டாலோ அவங்க அதிர்ச்சியாகி மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அவங்களுக்கெல்லாம் அது ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி, முதலுதவி மாதிரி. இது இந்த கையில் வந்து தைலத்தை தடவிட்டு அவங்களுடைய சுவாச பகுதியில் நீங்கள் வச்சிங்கன்னா அவங்க சட்டுன்னு எந்திரிச்சிருவாங்க. அதாவது அதிக நேரம் இந்த மயக்கத்தில் இல்லாமல் சீக்கிரமாக வெளியில் வந்துடுவாங்க, பயப்பட ஒன்றும் தேவையில்லை. அதனால் இந்த மருந்து வந்து என்னென்னா அதிதீவிரமான மூக்கடைப்பை வந்து விடுதலை பண்ணிடும். அதே போல் இந்த அதிர்ச்சி அடைஞ்சி மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து இந்த தைலத்தை நீங்கள் மூக்குக்கிட்ட சுவாச பகுதியில் தேய்ச்சி வச்சிங்களா அவங்க எந்திரிச்சிருவாங்க. ஸோ நம்மக்கிட்ட இந்த ஒரு 4 விதமான பொருட்கள் வந்து கிடைக்கப்படும். இந்த 4 விதமான இந்த மருத்துவ குணம் உள்ளது அத்தனையும் நம்ம கைப்பட இறைவனோட அருளால், இறைவனுடைய சித்தருடைய பூரண அருளால் கிடைச்ச வரதாங்க. நாங்கள் வந்து நம்ம கைப்பட தயாரிக்கிறது தான். சிறப்பாக கேட்குங்க, வாங்கி பயன்பெறுங்க. அன்பு உள்ளங்களே, 4 பேருக்கிட்ட நீங்கள் வந்து பகிருங்க. நல்ல விஷயங்களை 4 பேருக்கிட்ட பகிர்றதில்ல தப்பு இல்லைல்ல. எல்லாரும் கைகால் மூட்டு வலியோடு தான் இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 50 ml இருக்குது, 100 ml இருக்குது. ஸோ 50 ml எடுத்துக்கிட்டிங்கன்னா 150 ரூபா, 100 ml எடுத்துக்கிட்டிங்கன்னா 300 ரூபா. நல்லா சிறப்பாக கேட்கும், வாங்கி பயன்பெறுங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கக்கூடிய தாவரம் வந்து சீந்தில் கொடின்னு சொல்லுவாங்க. அதாவது வேலிப்பருத்தி மாதிரியே தான் இருக்கும் இந்த இலை, ஆனால் இதில் வந்து பால் வராது. இந்த சீந்தில் கொடி பார்த்திங்கன்னா காடு கரை ஓரங்களில் நல்லா கொடி ஓடிட்டுருக்கும், மரம் செடி கொடியோட மேலே வந்து படர்ந்திருக்கும். நிறைய சிறு வகையான தாவரங்களோட கொடி வகையான தாவரங்களோட இந்த கொடியும் மேலே ஓடி இருக்கும். இது அதிகமாக எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம். மழைக்காலங்களில் ரொம்ப அதிகமாக வந்து சாலை ஓரங்களில், காடு வெளிகளில், பொழிகளில் எல்லாமே இருக்குதுங்க. இது வள்ளலார் அவர்களும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சீந்தில் கொடி தாவரம் வந்து ஒரு அற்புதமான மருந்துங்க. அதாவது உடலில் வெட்ட சூட்டை சூப்பராக தணிக்குங்க. உடலில் வெட்ட சூடை தணிக்கும். உடம்புல வந்து சர்க்கரையுடைய தன்மை வந்து குறைபாடாக இருக்குது, லெவல் குறைஞ்சிருக்குது அப்படின்னா சர்க்கரையை சமநிலைப்படுத்த உடம்புல வந்து பார்த்திங்கன்னா எல்லா சத்துக்களையும் சமநிலைப்படுத்தும். அஜீரண கோளாறு, நெஞ்சு எரிச்சல் அப்படியே இருக்குது இல்லைங்களா, பித்தம் சம்மந்தப்பட்டது, அஜீரண கோளாறு எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுங்க. ஜீரண சக்தி, ஜீரணம் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கான தீர்வு சீந்தில் கொடி. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கீரையாகவும் நம்ம வந்து இதை சமைச்சு சாப்பிட்லாங்க, துவையல் செய்து சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இதை பறித்து இந்த கீரையை நாலாக மூணாக நல்லா அரிஞ்சு பொடி பொடியாக அரிஞ்சு நல்லா வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து, சீரகம் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கி தேங்காய் துருவல் செய்து நீங்கள் பொரியலாக செஞ்சு அற்புதமாக பயன்படுத்தலாங்க. இது நிறையா பேர் வந்து இதை விட்டுட்டாங்க. இந்த கீரையவே நாள்பட நாள்பட எல்லாரும் விட்டுட்டாங்க. நமக்கு தெரிந்தது எல்லாருக்கும் முதல்ல மைண்ட் போகிறது வந்து சிறுகீரை, அரைக்கீரை, சிறுகீரை, மிளகு தக்காளி கீரை, அடுத்து முருங்கைக்கீரை, இதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் பின்பற்றுறாங்க. பொன்னாங்கண்ணி கீரை இதெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த சீந்தில் கீரையை இனிமேல் அவசியமாக வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது, இல்லைன்னா 15 நாட்களுக்கு ஒரு முறையாவது இந்த சீந்தில் ஆகிய தாவரம், இந்த கீரையை, இந்த கொடி தாவரத்தை பயன்படுத்துங்க. இந்த கீரை வந்து அற்புதமான கீரை. இதை சூரணம் செய்தும் நீங்கள் வந்து காலையில் வந்து தேனில் கலந்து, நீங்கள் காலையில் தேனில் கலந்து சாப்பிட்டு வந்தால் பெண்களுடைய கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். பெண்களுக்கு தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுமே இது சரி பண்ணக்கூடிய அளவுக்கு வல்லமை உண்டு இந்த சீந்தில் கொடிக்கு. அதனால் வந்து இதை நீங்கள் சூரணம், அதாவது நிழலில், வீட்டு நிழலில் உலர்த்தி இதை பொடி பண்ணி காலையில் வந்து தேனில் கலந்தும் சாப்பிட்லாம். இல்லை உடல் உஷ்ணம் எனக்கு அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து மலஜலம் சரியாக போக மாட்டேங்குது அப்படின்னா அவங்கெல்லாம் என்னென்னா மோரில் இந்த சூரணத்தை, அதாவது வந்து இதை பொடி செய்து வீட்டில் நிழலில் ஒரு 4-5 நாட்கள் ஒரு வாரம் உலர்த்தி, அதுக்கப்புறம் வெயிலில் ஒரு மணி நேரம் நடு வெயிலில் ஒரு மணி நேரம் வைத்து, அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நீங்கள் அடித்து சலித்து சூரணம் பண்ணி ஒரு காற்று போகாத டப்பாவில் அடைச்சிட்டு நீங்கள் வந்து இதை சூரணமாக வந்து மோரில் கலந்தும் சாப்பிட்லாம், தேனில் கலந்து சாப்பிட்லாங்க, ரெண்டுலேயுமே சாப்பிட்லாம். இது அற்புதமான தாவரங்க. இது சைடு எஃபெக்ட்டுங்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இயற்கை தான் கடவுள். இயற்கை வாழ்வியலை வாழ்ந்தால் எல்லாரும் நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்வியல் சமுதாயத்தோட நல்ல சந்ததி விருத்தியை பெற்று அறிவு ஞானத்தோட நீள ஆயுளோட வாழ முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய தாவரங்கள் இருக்குது. நிறைய மூலிகை குணமுள்ள ஒவ்வொரு தாவரத்திற்கும் நிறைய குணங்கள் இருக்குது. ஒவ்வொரு தனிப்பட்ட குணங்கள் ஒரு தாவரத்தில் பலவிதமான நோய்கள் சரி செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமை இருக்குது. ஸோ இந்த சீந்தில் கொடியை வந்து நீங்கள் கஷாயம் வைத்தும் குடிக்கலாம். காலையில் ஒரு 2 இலை 3 இலை பறித்து கஷாயம் வந்து சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு மிளகு ஒரு 2 மிளகு 1 மிளகு இடித்து போட்டுட்டு இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்தும் நீங்கள் குடிக்கலாம். அப்படியே வெறும் கஷாயம் வச்சும் குடிக்கலாம். அல்லது ஏதாவது உடம்புல ஏதாவது ஜீரண கோளாறு அஜீரண கோளாறுனா ஒரு 5 இலை மட்டும் எடுத்து இடித்து அதில் ஒரு சொட்டு 2 சொட்டு வரும். அதை வந்து நீங்கள் வெறும் தண்ணியில் கலந்து சாப்பிட்லாம், மோரில் கலந்தும் சாப்பிட்லாம். ஸோ இதை நீங்கள் ஆக மொத்தம் உடலுக்கு எப்படியாவது எந்த வித தந்திரத்திலாவது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதை பயன்படுத்தினா வந்து உடம்புல பிபி சுகரில் இருந்து அஜீரணம் சம்மந்தப்பட்ட அஜீரணம், பித்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்தம் வந்து அதிகப்படுத்தும். உடம்புல வந்து இன்னும் ஆண்களுக்கு சொல்லணுன்னா இது வந்து என்னென்னா நிறைய உடம்புல வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா குழந்தையின்மை பிரச்சனை நிறைய இருக்குதுங்க. அதனால் அது எல்லாத்துக்கும் தவறான இன்றைக்கி வெளிநாட்டு துரித உணவு முறையை நம்ம பின்பற்றி போனதன் விளைவு தான் உடம்புல அத்தனை பிரச்சனை. உணவே மருந்துன்னு சொல்கிறாங்கல்ல, உணவு தான் உண்மையாலுமே மருந்து. அந்த உணவுலேருந்து நம்ம தவறான உணவு முறைக்கு போயிட்டோம், அதிலிருந்து திரும்ப வந்து ரிலீவ் ஆகி வந்து திரும்ப இதெல்லாம் நீங்கள் தொட்டிங்கன்னா எல்லா பிரச்சனையுமே சரியாகும். ஸோ இது வந்து நல்ல விந்து உற்பத்தி ஆகும், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாகும். அதனால் அஜீரண கோளாறு, பித்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாகும், ரத்தம் உற்பத்தி ஆகும், உடம்புல சூட்டெல்லாம் தணிக்கும். அதனால் வந்து இந்த சீந்தில் கொடியை வந்து நீங்கள் சீந்தில் கீரையை பயன்படுத்தலாம். உடலுக்கு அதிக பலம் கொடுக்கக்கூடிய கீரைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, புளியாரை கீரை, இந்த மாதிரி ஒரு 4-5 வகையான கீரைகள் இருக்குது. இந்த மிளகு தக்காளி கீரை வந்து எடுத்துக்கலாம். அது வந்து வயிற்று புண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும். அதனால் வந்து இந்த சீந்தில் சம்மந்தப்பட்ட கீரையெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். சிறுகீரை, அரைக்கீரை, முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நீங்கள் அவ்வப்போது எடுத்துக்கலாம். அதிகமாக வந்து நீங்கள் வந்து முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, அடுத்து புளியாரை, இந்த சீந்தில் சம்மந்தப்பட்ட கீரைகள்லாம் வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். கரிசலாங்கண்ணியும் வந்து 15 நாட்களுக்கு ஒரு முறை, வாரத்திற்கு வாரத்திற்கு ஒரு முறை கரிசலாங்கண்ணி கீரை வந்து துவையல் செய்து கொஞ்சம் நெய் சேர்த்து துவையல் செய்து கொஞ்சமாக நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டால் போதும். அதிகமாக அது அதீத உஷ்ணம். அதாவது இதெல்லாம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டு அந்த தவம், தியானம், அந்த யோக முறைகளில் வாழக்கூடியவங்க வந்து அவசியமாக வந்து கரிசலாங்கண்ணி தூதுவளையெல்லாம் நீங்கள் அவசியமாக எடுத்துக்கணும். சூரணமாக எடுத்துக்கலாம்.
அல்லது வள்ளலார் அவர்கள் அதை கீரை செய்தும் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. கரிசலாங்கண்ணி கீரை அதில் துவையல் செய்தும் நெய் கொஞ்சம் சேர்த்தும் சாப்பிட்லாம். 40 வயதுக்கு மேலே வந்து நெய் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அது அவங்கவுங்களுடைய உடல் தன்மை, அவங்களுடைய உடல் வலிமையை பொறுத்து எல்லாத்தையும் நீங்கள் மாற்றிக்கோங்க. ஸோ பொது விதி சிறப்பு விதின்னு சொல்லியிருக்குது. உடலுக்கேற்ற உணவுகளை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கோங்க. அதனால் நமக்கு இன்னைக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனை நோய் பிணிகளுக்கான காரணம் நம்முடைய உணவு முறை தவறாக போனது தான் காரணங்க. அதனால் வந்து உடலில் எந்த நோய் பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லாவற்றையும் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கு முதல்ல நாம் இயற்கையோட ஒன்றிணைஞ்சு வாழக்கூடிய வாழ்வியலுக்குள்ளே வரணும். இயற்கையான இந்த தாவர உணவுகளை மனிதன் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இயற்கையான தாவர வகைகள் எவ்வளவோ கொட்டி கிடக்குது. அதையெல்லாம் நாம் விட்டுட்டு வெளியில் துரித உணவுகள், இந்த parotta, fried rice, egg rice, noodles, இந்த பேக்கரியிலெல்லாம் பார்த்திங்கன்னா மைதா இல்லாத பொருளே இல்லை, எல்லாம் வேதிப்பொருள், எல்லாமே ரசாயனமாக போயிடுச்சு. அதனால தான் மனிதனுக்கு வந்து நோய் பிணிகள் அதிகமாக இருக்குது. குழந்தையின்மை தன்மை, ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பிபி, சுகர், ஆஸ்துமான்னு சொல்லிட்டு இது அடிப்படையாக எல்லாருக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் வந்துருச்சு. அதனால் இயற்கை வாழ்வியல்லேருந்து வெளியில் வந்தது தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். இயற்கை தாங்க கடவுள். இயற்கை வாழ்வியலை வாழ்ந்தால் எல்லாரும் வந்து நோய் பிணி இல்லாத உடலோடு, நல்ல மன அமைதியோடு, நற்சிந்தனையோடு, நல்ல பண்புகளோடு, எல்லா உயிரையும் நேசித்து இன்புற்று இந்த இயற்கையுடைய பூரண அருளை பெற்று இன்புற்று வாழலாம் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. இதை தாங்க திருவள்ளுவர், வள்ளலார், எல்லா சித்தர்களும் எல்லா மார்க்கங்களும் இதை தான் சொல்கிறாங்க. அதனால் இயற்கை தான் கடவுள், இயற்கையான உணவு தான் ஆரோக்கியமான உணவு. அதனால் நோய் இல்லாத வாழ்வே அற்புதமான ஆனந்தமான வாழ்வு. இயற்கையான உணவே நல்ல ஆரோக்கியத்தை தரும். இயற்கையான உணவை உண்டாலே நமக்கு இயற்கையான குணங்கள் கிடைக்கும், நமக்கு இயற்கையான அறிவு தெளிவு விளக்கம் கிடைக்கும். அதனால் இந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் போனதுனால செயற்கையான உணவுகளையும் செயற்கையான செயல்பாடுகளையும் செய்து நாம் தேவையில்லாத வினைகளை உற்பத்தி செய்து நோய் பிணிகளை உற்பத்தி செய்துக்கிறோம். முடிவான உரை என்னென்னா, இயற்கை வாழ்வியலை வாழணும், இயற்கை உணவை நாம் உண்ணணும். அதாவது உழவு தொழிலை எல்லாரும் இனி வரும் காலகட்டங்களில் எல்லாருமே பார்த்திங்கன்னா காடுகரை வச்சுருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் விவசாயம் உழவு தொழில் செய்யுங்க. நல்ல மருந்து இல்லாத நஞ்சு இல்லாத உணவுகளை அதிகமாக உற்பத்தி பண்ணணும். ஸோ எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அமைதியான இயற்கை வாழ்வியல், நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் தாத்தன் பாட்டி எல்லாம் சொல்கிற இல்லைங்களா, நம்முடைய தாத்தன் பாட்டிகள் எல்லாம் வாழ்ந்த வாழ்வியல் ஒரு இயற்கையான வாழ்வியல். அவங்க காடுகரையோட அவங்க தனக்கு தேவையான உணவை தானே உற்பத்தி செய்துக்கிட்டாங்க. அதனால் எல்லாரும் வந்து இயற்கையான நஞ்சில்லாத உணவுகளை உற்பத்தி செய்து நஞ்சில்லாத உணவுகளை உண்டு சமுதாயத்தையும் இந்த எல்லா உயிர்களையும் நாம் நேசித்து எந்த உயிரையும் துன்புறுத்தாது, எந்த உயிரையும் கொல்லாது அரவணைத்து இயற்கை உணவை உண்டு இறைவனுடைய இயற்கை அருளையும் பெற்று எல்லா உயிர்களோடும் இன்புற்று வாழ வேண்டும் என்று மீண்டும் நான் உங்களை அடுத்த சிறந்த காணொளியில் சந்திக்கின்றேன். அன்பு உள்ளங்களே, நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நிறைய நண்பர்களுக்கு பகிருங்க. நல்ல விஷயங்களை பகிரணும். நல்லதை வந்து 4 பேருக்கு கண்டிப்பாக அவசியமாக சொல்லணும். ஏன்னா இந்த சமுதாயத்தில் எல்லாரும் சிறப்புடன் வாழ வேண்டும், எல்லா உயிர்களோடும் சிறப்புடன் வாழ வேண்டும், எல்லா உயிர்களும் சிறப்புடன் வாழ வேண்டும். நம்முடைய உயிருக்கும் இன்னொரு உயிருக்கும் இந்த பூமியில் சம்பந்தம் உண்டு, எல்லா உயிர்களுக்கும் நம்முடைய உயிருக்கும் சம்பந்தம் உண்டு என்பதை உணர்ந்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமைக்குள்ளே நாம் வரணும். இயற்கை உணர்வு நமக்குள்ளே வரணும். அதனால் வந்து எல்லாருக்கும் பகிருங்க, நல்ல விஷயங்களை பகிருங்க, நல்லதை பேசுங்க, நல்லதை சிந்திங்க. அதனால் உடலை ரொம்ப பத்திரமா பார்த்துக்குவாங்க. உடல் இல்லைன்னா உயிர் இல்லைங்க. உடலை நம்பி உயிர் இருக்கின்றது. இந்த கிடைத்திற்கு அறியாத மானுட தேகத்தை காலம் உள்ள போதே அற்புதமான இந்த இயற்கையோடு ஒன்றிணைந்து இயற்கையான உணவை நோய் நொடி இல்லாத உடலோடு முதலில் வாழுங்கள். நோய் நொடி இல்லாததே நல்ல வாழ்வு. இப்படி நீங்கள் வாழ்ந்தாவே சிந்தனை எல்லாம் சரியாக இருக்கும். சிந்தனை சரியாக இருந்தால் செயல்பாடு சரியாக இருக்கும், வாழ்வியல் சரியாக இருக்கும். இந்த சமுதாயம் எல்லா உயிர்களும் சிறப்புடன் வாழலாம். நிறைவான பகுதிக்கு நல்ல உணவே நல் வாழ்வை தரும், நல்ல உணர்வே நல் வாழ்வை தரும், நல்ல எண்ணங்களே நல் வாழ்வை தரும். இறைவனுடைய பூரண அருளை, இயற்கையினுடைய பூரண அருளையும் பெற்று எல்லா உயிர்களோடும் இன்புற்று வாழலாம். மீண்டும் அடுத்த சிறந்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.